மதுரை காமராஜர் சாலையில் மகிழ்ச்சி தெரு என்ற பெயரில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. பண்டைய காலங்களில் சாலைகளில் மக்கள் மகிழ்ச்சியுடன் விளையாடியதை நினைவு கூறும் வகையில் இன்று ஒரு நாள் முழுவதும் காமராஜர் சாலையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவரும் உற்சாகத்துடன் பங்கேற்று ஆடிப்பாடி மகிழ்ந்தனர்.
Hero of the show. So without this man, this show doesn't happen.
ஒரு எனக்கு வந்து தலை இங்க ரெண்டுமே இருக்கு. கெரியர் ஒன்று இருக்கு, பர்சனல் ஒன்று இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து ஒரு டான்ஸரை பார்த்தாங்கன்னா நீ என்ன டான்ஸ்?
எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிறது வந்து அது ஒரு தனி ஒரு சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் இத்தனை பேர் வந்து நாங்கள் பண்ணுறதை பார்க்குறாங்கன்னு நினைக்கும் போது அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஹாப்பி ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப ஹாப்பினஸ் தான் அதிகமாக தருது.
ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க, இங்கிட்டு பேட்மிண்டன் விளாட்றாங்க, ஷட்டில் காக் விளாட்றாங்க. எங்கள் மட்டும்தான் பாரம்பரிய கலை. நாங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல பண்ணுறதுனால மிக்க சந்தோஷமாக செய்கிறோம். எல்லாருமே ஒரு தனித்தனி, நாங்கள் மட்டும் தான் பாரம்பரிய கலையை செய்கிறோம். அதனால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
வாலிபர்களும் சிறு குழந்தைகளும் பெரியவங்களும் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது பெரிய எனக்கு வியப்பாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நானும் என்னால் முடிஞ்சதை ஆடிட்டே தெரிகிறேன்.
நிறைய மாஸ்டர்ஸ் என்னென்ன மாதிரிலாம் மதுரையில் விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாத்துலேயுமே என் பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நல்ல என்கரேஜிங்காக இருந்தது. அவங்களுக்கு தெரியாத விஷயம் கூட தெரியுங்கிற கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் நல்லா செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. இன்னைக்கு பொழுது எனக்கு இந்த வருஷம் பூரா மறக்க முடியாது. அடுத்து எப்போ திருப்பி இந்த நாள் வரும்னு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பல்வேறு விழிப்புணர்வுகள் கொடுக்கறதுக்காக ஹாப்பி ஸ்ட்ரீட் இன்று செகண்ட் ஈவெண்ட் மதுரை கார்பரேஷன் நடக்கிறது. காமராஜ் சாலையில் நடத்திட்டே இருக்கிறோம். இதில் வந்து பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் வந்து வச்சுக்கிறோம். மக்கள் மகிழ்ச்சியோடு பார்ட்டிசிபேட் பண்ணுறார். அவருடைய இன்னர் ஃபீலிங்ஸ் எல்லாம் they're actively participating in sports events, நம்மளுடைய யோகா, அதே போல் நம்மளுடைய ஓல் பாரம்பரிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. இதோட நம்ம பிளட் டொனேஷன், அதே போல் அவேர்னஸ் ஆன் டெங்கி ரிமூவல், எப்படி சோர்ஸ் கொசு உருவாக்குறது உள்ளிட்ட பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் மாநகராட்சி மற்றும் பொது சுகாதாரத்துறை மூலியமாக வச்சிருக்கிறோம். மக்கள் வந்து நல்ல மகிழ்ச்சியோடு பார்ட்டிசிபேட் பண்றாரு.